நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு இல்லனா போன பிப்ரவரி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவை எடுத்தேன் ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்றது எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி உங்களுக்கு தெரியும் இங்க வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது பதினான்கு வருடம் கழித்து வர்ற அவங்க அவங்க வீட்டு பிள்ளைய எல்லா இடங்கள்லையும் என்ன வரவேற்கிறது உங்களுக்கு தெரியும் உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டியிடுறாதான் உண்மை எனக்கு ஒரு சின்ன மக்களுடைய சார்பாக நான் போட்டியிடுறேன் என்னை அவர்கள் வெற்றி பெற செய்வார்கள் அவர்களே என்ன நிறுத்திருக்காங்க நான் வந்து அவர்கள் தான் என்ன வெற்றி பெற செய்ய போறாங்க இதுல யாராவது பேசட்டும்

சோதர் ஓபிஎஸ் எல்லாம் இருந்தப்ப நம்ம எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம் இப்போ அவர்கள் நம்மோடு இல்லை ஆனால் இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார் அவர் தலைமையிலான கூட்டணியில் நாம் இருக்கிறோம் வெற்றி பெற்றவுடன் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு கேட்டு தருவேன் சொன்னேன் அதனால் என்னென்ன வேணுமோ நம்ம தொகுதிக்கு அதெல்லாம் தெரியும் எனக்கு நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கும் தொகுதிக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் இன்னும் நேற்று கூட போன நாராயணத்தேவன் பட்டியில் இந்த பெண்கள்லாம் நின்றுட்டு இன்னும் இங்க எங்களுக்கு டாய்லெட் வசதி கூட இல்லை அப்படின்னு கேட்கறாங்க அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னும் சரி பண்ணணும் ஏதாவது அதாவது என்னெல்லாம் தேவையும் தொகுதிக்கு நலனுக்கு அதையெல்லாம் நிறைவேற்றது

இருந்தாலும் மோடி அவர்கள் இருக்கிறார்கள் அப்போ ஸ்கீம்ஸை நான் ஒரு எம்பிங்க வெற்றி பெற்ற எம்பி அரசாங்கம் தானே செய்ய முடியும் இங்கே இருக்கிற நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னதை கூட செய்கிறதில்ல

இப்போ வந்து அம்மா அவர்கள் நம்மோட இல்லை கிளியரா தமிழ்ல தானே சொல்றேன் சாதாரண பாவலருக்கு புரியுது அது தலையாட்டுறாங்க கைத்தட்டுறாங்க நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு கிராமத்திலயும் போய் நான் என்ன செஞ்சேன்னு நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க அது இல்ல அது மாத்திரம் இல்ல நான் செஞ்சேன்னு சொல் நான் செஞ்சேன்னு சொல்றதை விட அம்மா அவர்கள் தேனி மாவட்டத்தையே தத்தெடுத்து எத்தனையோ திட்டங்கள் இங்க மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது அம்மா அவர்கள் தான் நான் சொல்ல வேணாம் அது மாதிரி சேடப்பட்டி கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததே அம்மா அவர்கள் தான் போல பல திட்டங்களை அம்மா அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் தொடர்ந்து அதை போல திட்டங்களை நிறைவேற்றி தர அம்மா அவர்கள் நம்ம இப்பொழுது இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையாக பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை பெற்று தருவேன் அவர் என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு நான் போவேன்